மன்னர் வந்திருக்கிறாரு.
ஆமாடா,
மன்னருக்கு முதல்ல மாலி நான் போடுறேன்.
மரியாதை கேட்டு கூட உன்னை விட ஆயிட்டே நான் தானடா.
ஏண்டா ஐயா, நீ ஆயிட்டா போடுறா போய் மாலியா.
அடா நான்
நீ போறதே நான் போறேன்டா.
ஓட்டு போட
டேய்,
டேய்
கம்யூனிட்டி பொண்ணு சாவுக்கு போடுற மாதிரி போட்டு பாரு மாலியா. ஏய், போட சொன்னாங்க மாலியா.
என்னடா நடக்குதுங்க?
அடங்கோக்கலவை.
டேய்
என்னது
என்னடா நடக்குதுங்க? என்னடா என்னடா நடக்குதுங்க?
நாங்க தானே அடிக்காத போய் போகுதா
டேய், மாலையை யாருக்காக வாங்கி கொண்டு வந்தீர்கள்?
எஜமா, தப்பா நினைக்காத.
உனக்குதா? அண்ணா தவறே எடுத்துக்காத ஐயா.
ஏய்,
இல்ல
என்ன ஒரே பூனை காசு இல்லாக்கிறீங்க.
சும்மா
இந்த ஓங்காரு
டேய், மாலையை யாருக்கு வாங்கி?
ஐயா என்ன கேட்டீங்க?
இல்லம்மா, அவனுக்கு போட தெரியல.
என்னடா
எங்கடா போன பாரு, அடிச்சு வாயில போட்டுக்கலாம்.
கம்யூனிட்டி தான் அடிக்கிறேன். சும்மா இருக்க பையன். அவன பாய் அவன கேக்குறேன் ஐயா.
மாட்டிக்கிறீங்க ரெண்டு பேரும். மாவன போல
அர்ஜுன் கடவுளா நீ அம்மா.
எஜமா, எஜமா, சொன்னவா சொன்ன என்ன சொன்ன?
ஏய், சரியா மாட்டிக்கிறீங்க.
இல்ல, நான் அதுக்கு முன்னாடி நான் சொன்னேன்.
டேய், உசுறு தோல.
அப்ப ஆட்டு தோலை உரிக்கிறேன் நீ.
டேய், யாரை பார்த்து ஆட்டு தோலை உரிக்கிறேன்றா? இவர் ஆட்டு தோலை உரிக்க மாட்டாரு, குச்சி தோலை மட்டும் உரிப்பாரு. போய் குஞ்சா.
டேய்,
ஆனா உனா சோத்து பிடிக்கிறேன் சூட்சுமம்.
இருந்தாலும் வாங்கிட்டு வந்தது மாலை யாருக்கு வாங்கி வந்தீங்க?
இல்ல எஜமா, எஜமா தப்பா நினைக்காத. மாலை உனக்கு தான் எடுத்துட்டு வந்தேன்.
பிறகு
நாங்களே முன்ன வரல, உன்னை யாரு முன்ன வர சொன்ன?
உன்ன டேய், சபை அவையிலே அரசர் வருவதற்கு முன்பு இருக்க வேண்டிய யாரு?
இல்ல, நாங்க தான் இருக்கணும்.
ஆ ஆ வந்திருப்ப.
நாங்க வந்திருப்போம். இல்ல, நாங்க வந்திருப்போம். நான் சீக்கிரம் வந்திருப்பேன்.
ஆ
இல்ல எஜமா, நான் சீக்கிரம் வந்திருப்பேன்.
சொல்லு,
இல்ல, நான் சீக்கிரம் வந்திருப்பேன்.
சொல்ற
கம்யூனிட்டி தான் அடிக்கிறேன் சொல்லடா எப்பா.
இல்ல எஜமா, தப்பா நினைக்காத.
யாரு வந்திருப்ப?
நான் சீக்கிரம் வந்திருப்பேன். இல்ல, நான் தான் பைத்தியக்காரன் சொல்லிக்கிறேன், நீ ஊங்க அடிக்கிறீங்க.
கேட்டியாடா?
டேய் டேய் டேய், நீ வாயை குத்துட்டு சூத்துல வாங்கிக்கிற பையா.
டேய், அதெல்லாம் போகட்டு விடு.
ஆ,
எனக்கு முன்பதாக அவையில் இருக்கக்கூடிய நீ என்னடா காலதாமதம்?
எதுமா யாரு கேக்குற?
உன்னதான்டா,
இல்ல ரெண்டு பேருக்கு இல்ல, அதனால அவனுக்கு எனக்கு கேக்குறியா?
உன்னதான்டா
வாடா போடாலான்னு சொல்லாத.
சார், உங்களதான் சார்.
ஓ, சத்தியமா நீ முட்டி போட பார்க்கலாம்.
முட்டியா முட்டியா முட்டியா?
இல்ல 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 இல்ல, தயவுசெய்து சொல்றேன், நீ போயிட்டு என்ன அடிக்காத. நீ நீ அடிச்சவன் சூத்து எல்லாம் பத்தி போயிட்டு
ஏன்டா ஏன்டா ஏன்டா?
சூத்து அடிச்ச.
டேய்,
அதுக்குதான் சூத்த பெருசா வச்சுக்கணும்.
எனக்கு முன்பதாக இங்க வரக்கூடிய நீங்க எங்கடா காலதாமதம்
உன் சைஸுக்கு தான் சூத்த வச்சுக்கணும்.
எதுமா நான் சீக்கிரம் வந்திருப்பேன்.
வந்திருப்ப?
9 மணிக்கெல்லாம் ஊரில் வந்துட்டேன். யார் யார
அது கூட 9 தான் வருவியாடா நீ? ஆ
டேய் டேய், ஒரு 8:55, 8:50.
இல்ல, சில பேர் கேட்கணும்னு வச்சுக்கோ, ஆளுக்கு ஒரு ஒரு ராசியான நம்பர் ஒண்ணு இருக்கும்.
ஆ ஆமா.
என்ன
சரி, உனக்கு ராசியான நம்பர் தான் சொல்லலாம்.
8?
8 தான். எங்களுக்கு என்ன 9 தான்.
ஏ, அவன் 9 விடு, அவனுக்கு ராசி என்ன போடுவோம் 9.
டேய் டேய், இருந்தாலும் அவைக்கு எனக்கு முன்பதாக வரக்கூடிய நீங்கள் காலதாமதம்டா.
இல்ல, எங்க அம்மா அப்படியே சொல்லிச்சு.
என்னன்னு?
என்னன்னு என்னன்னுமா?
எங்க அம்மா அப்படியே சொல்லிச்சு, நீ நாடகத்துல போவாத, எப்படியா பசங்க அடிச்சு வாயில போட்டு பண்ணுங்க.
ஆ,
யாரா யாரா யார் யாரு யாரா?
இல்ல இல்ல, நான் சொல்றதை இறங்கி உள்ள போனீங்க.
ஆ
இல்லாச்சுமா 9 மணிக்கெல்லாம் ஊரில் வந்துட்டேன். யாராலே யாரும் கேள்வி யாருமே பதில் தெரியல.
அப்படியாப்பா?
ஆமா.
டேய், எப்பேற்பட்ட கேள்வியா இருந்தாலும் இந்த திறமையானவன் நான் தீர்த்து வைக்கிறேன் சொல்லுடா.
ஓ எஜமா கண்டிப்பா சொல்லிடுவேன்.
கண்டிப்பாக.
எஜமா ஆண்டவன் எதுக்கு எதுக்கு வேலை பச்சா?
ஏண்டா, ஐந்து ஐந்து தீவன் துள்ளி குதித்து ஓடுவதற்காக வாழ படிச்சான்.
ஓ சொல்ல தெரியுமா தெரியாதா?
தெரியாதுடா.
தெரியாதா?
ஆஹா,
அது அப்படியே வந்து நான் சொல்லிட்டு போயிருப்பல.
என்னத்துப்பா தெரியுமா?
எனக்கு தெரியா? ஆமா.
என்னடா சொல்றா?
டேய், தெரிஞ்சுனாடா கேட்டா அவன் ஒரு பேக் அவனுக்கு தெரியாது, நீ சொல்லு.
ஓ
ஆமா ஆமா.
சொல்ற.
இல்ல, அவருக்கு நான் தெரியாத அவர்னா மன்னனா தான் எனக்கு தெரியாது.
நீ என்னப்பா
மரியாதை
ஏய், என் பக்கத்து வீட்டுக்காரன்பா.
நினைக்கிற?
மரியாதை பேசுறா,
நீ என்ன நினைக்கிற? நீ என்ன நினைக்கிற?
மரியாதை பேசுற மன்னரா
நீ என்னடா நினைக்கிற?
ஏம்பா?
கோயில் கூட்டி கொடுப்பாரு.
என்னத்துப்பா அப்படி தெளிவா தெளிவா தெளிவா
சரியா சரியா சொன்னடாப்பா.
ஆமா, தெரியுமா தெரியாத கேள்வி?
சொல்லணும். தெரியாதுடா.
உனக்கு தெரியாது, எனக்கு தெரியுமே.
சொல்ற.
எலி செத்து போச்சுன்னா வாழை பிடிச்சி அப்பால் படுக்குது.
எப்பா பாடுறா, கண்டுபிடிப்ப கண்டுபிடிப்பாடுறா.
அது கூட உனக்கு தெரியல பாவம்.
டேய்,
ஆ,
ஓ இல்ல, இவ்வளவு அடி வச்ச இல்ல, இவ்வளவு அடி அடிச்சவனு சும்மா விடணும்னா எந்த பொருள் சொன்னாலும் பக்கத்துல லூ போட்டு சொல்லணும்.
பிறகு என்ன? டேய் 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 டேய், எத்தனை லூ?
என்ன?
பல லூ போட்டு சொல்ற.
கண்டிப்பா சொல்லிடுவா.
கண்டிப்பாக.
கண்டிப்பா.
ஆ.
கைலிக்கிட்டு என்னது?
ஆ?
கைலிக்கிட்டு.
சாட்டை.
அது பக்கத்துல லூ போட்ட.
சாட்டை லூ.
அப்ப இது?
எது?
கட்டியா?
ஸ்டேஜ்.
அது பக்கத்துல லூ போட்ட.
ஸ்டேஜ் லூ.
அப்ப அது?
அதுவா?
ஆமா, அது பக்கத்துல லூ போட்ட.
மிருதங்கம்.
டேய் டேய் டேய், யாரவா?
மிருதங்கம் லூ.
என்ன?
என்ன மத்திய வந்துக்கிறீனா?
அவசரம் வரும்.
இருப்பா, அவர் நைட் ஞாபகம்.
என்ன வரா?
வசன.
வசனம்.
ஆமா, இது.
சேரு.
அது பக்கத்துல லூ போட்ட.
சேர் லூ.
அப்ப அது?
பெட்டி.
அது பக்கத்துல லூ போட்ட.
பெட்டி லூ.
அப்ப இது?
பல்பு.
அது பக்கத்துல லூ போட்ட.
பல்பு லூ.
அப்ப இது?
என்னடா என்னடா என்னடா, டேய், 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 என்னடா பண்ற?
ஐயா, ஏதோ எடுக்கிறான். ஆ, ஏத்திட்டான்.
அப்ப இது?
ஆ, அது பக்கத்துல கூட பூ.
ஆ.
ஆ,
என்னடா?
இது பக்கத்துல லூ போட்ட.
ஏ புல், ஏ பூ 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 பூ.
எங்க இருந்து வந்துச்சு இந்த மூளை உனக்கு?
என்ன?
யாரா குத்துது?
இல்ல, எல்லாத்துக்கும் லூ போட்டல, இது கொஞ்சம் சேர்த்து சொல்லலாம்.
ஆ. ஆ.
டேய் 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 டேய், அவரேடா சொல்ல சொல்ற, நான்
புல்.
டேய் டேய்
சொல்லட்டுமா?
என்ன?
டேய்,
ஏ பூ.
நான் சொல்லிட்டாடா.
என்ன?
டேய், என்ன பத்தி தெரியாது உனக்கு.
ஓ. இல்லடா, இது சொன்னா என்னமா?
சொல்லிட்டாடா. டேய், சொல்லிட்டா.
ஓ, கண்டிப்பா சொல்லிடுவீங்க.
டேய், இருந்தாலும் முன்னால் சொல்ல முடியும், நீயே சொல்ற.
ஓ, இதுக்கு இன்னொரு பேர் இருக்குது.
என்ன
என்ன பேரா?
இன்னொரு பேரு
என்ன?
என்னதுடா?
புஷ்பம்.
ஆ,
எப்பா, ஏன் அந்த பூ லூன்னு சொன்னா உனக்கு காதுல விழாத உனக்கு? டேய், ஆந்திரால போய் பூ விற்கிறவங்க பாத்துக்கிறியா?
ஓ, என்ன?
பூல் பெட்கோ.
இல்ல இல்ல இல்ல
ஏய்,
அப்படின்னா என்ன தெரியுமா?
இல்ல.
பூ வாங்கி வச்சுக்கோ.
ஏன் தெரியுமா? ஏய், அவருக்கு ஏன் தெரியுமா அதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டா? ஆந்திரால ஒரு பொண்ணு வச்சிருந்தாரு பாவம்.
ஆமாப்பா, ஆமா. அப்படி வந்து
நிஜமா புஷ்பம்.
என்னடா? ஆ, புஷ்பலு.
அது பார்த்து லூ பண்ண. அதான் உனக்கு தெரியல.
பாத்தியாடா, இதெல்லாம் இந்த மூளை உனக்கு யாருப்பா குத்துது?
உள்ள வச்சுக்கிறேன் நான் ஏற்கனவே.
எங்க?
உள்ள பாருங்க. உள்ள.
அறிவு அறிவு சொன்னா ஐயா.
சத்தியமா சத்தியமா ரொம்ப அடிக்காத.
டேய், இருந்தாலும் ஆ? ஆ, ஆ.
ஒரு அடி அடிச்சுன்னு வச்சுக்கோ, எனக்கு குஞ்சு அறுத்துக்கிறான் போல இருக்குது.
ஹாய், என்னாச்சா?
என்ன வர்றா?
தப்பா நினைக்காத.
ஆ, எங்க வச்சுக்கிற?
கோழி குஞ்சு உள்ள பாருங்க.
காட்டுறா காட்டுறா பாக்குறா.
உள்ள அப்படியே உள்ள.
ஏய் பையா, இருக்கிறதே கோழி குஞ்சு சைஸ் தாங்கற, இதுல கோழி குஞ்சு உள்ள வச்சுருக்கிறியா?
டேய், அடிக்கிற அடியா இங்க பாரு. டேய், அடிக்கிற அடி அந்த குஞ்சு பறந்து போடும்.
ஓ, இல்ல, நான் அப்பயே சொன்னேன், இந்த கம்பெனி வாத்தியாருக்கு அட பாய், ஒரு நேரத்து லீவு போறானா கூட மாட்டேன்ட்டான்.
ஆ, என்னன்னு? ஏன்பா
நம்ம வேலை கஷ்டம் நான் பார்த்து.
நீ ஒண்ணு சொல்றியான்னு சொல்றியா?
இல்ல, அவனு சொல்ல.
ஏய், சார்ஜ் உட்காந்து
டேய், உனக்கு என்ன காலதாமதம்?
ஓ.
ஐயா என்ன கேட்டா எந்த ஏன் கலர் கம்முன்னு எது செஞ்சு எந்த கலர் அது?
உனக்கு என்னடா? ஏன்பா
நான் ரொம்ப அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு வந்துக்கிறேன்.
என்ன அசிங்கப்பட்ட அவமானப்பட்ட?
தெரியுமா உனக்கு தெரியாதா? நம்ம எல்லாம் ஒன்னா சரக்கு அடிக்கிற பழக்கம் இருக்குது இல்ல?
எப்பா
இல்ல தவற எடுத்துக்காத ஐயா, எனக்கு கொஞ்சம் தண்ணி சாப்பிடுற பழக்கம் இருக்குது.
யாரு இருக்கு?
12 மணி ஆனா போதும், ஒயின் ஷாப் திறக்கிறாங்களோ இல்லையோ, ஒயின் ஷாப் வாஷ் பண்ணே காத்துக்கிறோம்.
போதும். இல்லையோ
நான் ஒரு கட்டிங் போட்டதான் நல்லா இருக்குது, இல்லைன்னா கை கால்லாம் உதிரி எடுத்துக்கிட்டு பாவம்.
அந்த ஜென்மம் தானே உங்களுக்கு. ஆமா ஆமா ஆமா.
ஆனா ஒண்ணு ஐயா, நான் என்னைக்கெல்லாம் சரக்கு அடிச்சு வீட்டுக்கு போட்டோம் அன்னைக்கெல்லாம் என் பொண்டாட்டி என்ன கூட கட்டி அடிக்கிறா ஐயா.
போறியோ? டேய், 9 மணிக்கு கேட்பா ரோடு குடிக்காதான் போறது.
அவ்வளோ சின்சியரா பாக்குறீங்க.
என்ன பண்றது, கை கால் ஊதுல எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு போனா பொண்டாட்டி தொட போட்டு அடி புடிச்சு அடிக்கிறா.
சரி சரி. ஆ
என் பொண்டாட்டி உன்ன மாதிரி கொஞ்சம் போனாலே இல்லைங்க, உன்ன அளவுக்கு கனமானால அவ தான் ஏறி என்ன மெரிக்கிறாளே தவிர என்னால என் பொண்டாட்டி
ஆ பிறகு தவற போய் புடிச்சு புடிச்சு கவுன்ல வச்சு போறா. நீ எங்க ஆ
இல்ல, நான் அப்படியே ஏறி மெரிக்கலான்னு தான் பாக்குறேன்.
பாக்குற.
ஆனா என்ன மூல சந்தில தள்ளியா அண்ணாகரை புடிச்சு அடிக்கிறா பாவம்.
ஆ
அண்ணாகர் டைட்டா புடிச்சுக்கிறா. இந்த பக்கம் போக முடியல, அந்த பக்கம் போக முடியல, வச்சு குமுறா போட்டுக்குது.
புடிக்கிறா. ஆ அடடா.
டெய்லி உத வாங்கிட்டு வர்றேன்.
ஆ
அடடா, ஒண்ணு சரக்கு அடிக்கிற பாக்கெட் விட்டுணும், இல்ல பொண்டாட்டிக்கிட்ட உத வாங்குற பாக்கெட் விட்டணும்னு யோசிக்கிறேன்.
ஆ யோசிக்கிறேன்.
அடடே, நம்ம இடுப்புல அண்ணாகர் கண்டு போறதுனால தானே நம்ம பொண்டாட்டி நம்ம அண்ணாகர் குடிச்சு அடிக்கிறா.
ஆ ஆ அடிக்கிறா.
அண்ணாக்கறி ஆத்து கடாஷ்டா நம்மளுக்கு எத்த குடிச்சு அடிப்பா அப்படின்னு சொல்லிட்டு நேரா ஒயின் ஷாப் போறேன் ஐயா.
ஆ
ஃபுல்லா சரக்கு அடிச்சிட்டேன். போத தலைக்கு ஏறி போச்சா.
ஏறி போச்சு.
நான் அப்படியே கேரள போயிருக்கிறேன் வீட்டுக்கு.
அடடா.
வீட்டுக்கு போகும்போது என்ன பண்றேன், இந்த அண்ணாக்கறி அர்த்தா தலை சுத்தி தூக்கி விசிறாச்சு போல.
ஆ அடடா, யோசனை செஞ்சுட்டேன்.
இப்ப அண்ணாக்கறி இல்லையா, இப்ப அவன் எட்ட புடிப்பா.
இல்லையே.
நேரா வீட்டுக்கு போன ஐயா, வீட்டுல வாட்ச் பண்ண காலை எடுத்து வச்சேன்.
போனேன் வச்சு.
ஏய், உன் மேல திருடி கதுவான்னு என் முன்னாடி உச்சாராயிட்டான்.
ஆ உஷாராயிட்டா.
நேரா தொடப்பு கட்ட ஒரு கையில எடுத்துக்கினு திப்பு திப்புன்னு வர வாட்ச் படிக்கா.
எடுத்துட்டு. ஆஹா.
ஐயா, நான் கோயில நேரா போய் வாட்ச் பண்ண கால் வச்சு பாரு, எட்டி புடிச்சா வேஸ்ட்.
ஆ பாரு. ஆஹா.
இடுப்புல அண்ணாக்கர் கட்டலையா, வேஸ்ட் புடிச்சு தொமிழ் பாரு, வேஸ்ட் கையோடு.
ஆ அடாடா,
எனக்கு பாரு, பிறந்ததுல இருந்தே உள்ள சட்டி போடுற பழக்கம் கிடையாது பாவம்.
அது தெரிஞ்சுக்காத தானே.
ஐயோ எஜமா, வேஸ்ட் புடிச்சி இழுத்து கையோட புடிச்ச நான் அப்படியே திறந்து மேல நிக்கிறேன்.
ஆ ஆ நிக்கிற
இதுக்கு மேல போடுற என்ன சமாளிக்க முடியாதுடா அப்படி திப்பு திப்பு வீட்டு உள்ள ஓடி நான் சொல்லிட்டு ஓடுற வீட்டு உள்ள அன்னைக்குதான் எங்க வீட்டுக்கு மாமியார் வந்துக்கிற மாதிரி இருக்குது.
முடியாது. ஆ போறேன். ஆ
அது எனக்கு தெரியுமா ஐயா?
ஆ
எங்க வீட்டுக்கு மாமியார் வந்தாங்களோ இல்லையோ, எங்க மாமியார் என்ன பண்றாங்க, ஒரு தாமாரி தோட்டு ஃபுல்லா மஞ்சள் கொட்டிக்கின்னு வாசப்படிக்கா எடுத்துட்டு போயிருக்கிறாங்க.
இல்லையோ. ஆ ஓட்டிட்டு. ஆ ஆ
அந்த வகையா நான் ஒண்ணு பாரு, எங்க மாமியார் எந்த பார்த்தாங்க பாரு, அவ்வளவுதான் ஃபுல்லா அலறி போட்டாங்க.
ஆ அடடா.
அது பார்த்துட்டு தூக்கி அடிச்சாங்க பாரு, தாமாரி தாட்டி தலைமையில சொல்லிடணும், மஞ்சள் குங்குலாம் மேல கொட்டிக்கின்னு நான் அப்படியே சாமியார் மாதிரி ஆகி போயிட்டேன்.
ஆஹா. ஆ கொட்டிச்சு.
ஆஹா.
சாமியார் கோலத்துல திப்பு திப்புன்னு ஓடுறேன்.
ஓடுறேன்.
மேல வீட்டுல இருந்தா பொண்டாட்டி மாவேட்டு சமாளிக்க கூடாதுடா.
முடியாது.
பேக்கடை வாட்ச் படி திறந்து ஓடி போடலாம்னு சொல்லிட்டு நேரா பேக்கடை வாட்ச் படி திறந்தா அன்னைக்குதான் எங்க ஊர்ல ஜாத்திரை மேடிக்குது.
சொல்லிட்டு ஆமா.
ஜாத்திரைக்கு பொம்பளைங்க சும்மா இருக்கிறாங்களா?
இருக்கிறாங்களா?
ஆளுக்கு ஒருத்தருக்கு ஒரு தாம்பாள் தட்டு வச்சுக்கிட்டு ஜகஜோ என்னங்கிறாங்க.
வச்சுட்டு ஆஹா.
பொண்ணுக்கு அப்படியே கவர்ச்சியாகுதா.
ஆ.
அந்த பையன் நான் ஒண்ணு முறை எல்லாரும் என்ன பாத்துட்டாங்க.
ஆ. பாத்துட்டாங்க. நான் போயிருப்பேன்.
சும்மா விடுவாங்களா?
விடுவாங்களா?
நான் அலறடிச்சுன்னு ஓடுறேன்.
ஆ.
எல்லாம் திப்பு திப்பு என்ன நோக்கி ஓட்டுறாங்க.
ஏண்டா?
ஏ, பல்லாசாமி வந்துக்கிறாரு, பல்லாசாமி வந்துக்கிறாரு, பல்லாசாமி வந்துக்கிறாரு.
ஆ. ஆ.
எல்லாம் வந்து வேப்பில மாத்திரம் போட்டுக்கணும்.
ஆ.
கொஞ்சம் கொஞ்சம் உப்பு திட்டு போனாங்க.
டேய், என்னடா காரணம் என்று கேட்டால் கட்டுக்கதைகளை பேசி காலத்தை கழிக்கிறீர்கள்.
அதுல வராத.
உங்க கதை விடி, என் கதை தொடு.
ஆ. ஓட்டிட்டு போலாம்.
இந்த கனகபுரி நாட்டிலே கனகேச மன்னர் என்று பெயர் வைத்து எங்கள் சீரன் சிறப்பான செங்கோலை எடுத்து சிம்மாசனத்தில் அமர்ந்து ஆட்சி புரிந்து வருகிறேன்.
ஆ. சரிதாங்க.
அப்படி இருக்கும்போது என் மனைவி இருக்கிறார்.
ஆ. ஆ.
என் மனைவி பெயர் என்ன தெரியுமா?
சொல்லுங்க ஐயா.
சங்கவி.
ஆ.
ஆகையினால் சென்று மனைவியை பார்க்க வேண்டும்.
ஐயோ. ஆ. அவ்வளவுதானே?
புறப்படுங்கள் பார்க்கலாம்.